திராட்சை என்பது உலகம் முழுவதும் அதிகம் விரும்பி உண்ணப்படும் பழங்களில் ஒன்று. இதில் vitamin E, vitamin K, vitamin B ஆறு, பொட்டாசியம், மேக்னீசியம், இரும்பு போன்ற முக்கிய சத்துக்கள் நிறைந்துள்ளன. திராட்சையில் நட்சத்திரக்குறி ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நட்சத்திரக்குறி அதிகமாக உள்ளதால் உடலில் உள்ள செல்களை சேதப்படுத்தும் நட்சத்திரக்குறி மூலக்கூறுகளை ஃப்ரீ ராடிக்கல்ஸ் நட்சத்திரக்குறி கட்டுப்படுத்துகிறது. குறிப்பாக ரெஸ்வெரட்ரால் என்ற இயற்கை சேர்மம் திராட்சையில் காணப்படுகிறது. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் தன்மை கொண்டது என்பதற்கு விஞ்ஞானிகள் உறுதியான ஆதாரங்கள் அளித்துள்ளனர். தினமும் திராட்சை சாப்பிடுவது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதிலுள்ள பொட்டாசியம் அதிக இரத்த அழுத்தத்தை குறைக்கும் பணியை செய்கிறது. மேலும் திராட்சை உடலின் நட்சத்திரக்குறி இம்யூன் சிஸ்டத்தை அம்யூன் சிஸ்டம் வலுப்படுத்துகிறது. சிவப்பு திராட்சையில் உள்ள பிளாவனாட்கள் ஃபிளேவனாய்ட்ஸ் இதய நோய்களை தடுக்கும் ஆற்றல் கொண்டவை. பல்வேறு ஆய்வுகள் திராட்சை சாப்பிடுபவர்களுக்கு நட்சத்திரக்குறி கோலஸ்ட்ரால் நட்சத்திரக்குறி அளவு குறைவதாகவும் இரத்த ஓட்டம் சீராக நடைபெறுவதாகவும் கூறுகின்றன. அதே நேரத்தில் திராட்சையின் சில குறைகள் கூட உள்ளன. இதில் இயற்கையான சர்க்கரை ஃப்ரக்டோஸ் அதிகம் இருப்பதால் சர்க்கரை நோயாளிகள் அதிக அளவில் சாப்பிட்டால் இரத்த சர்க்கரை பிளட் சுகர் திடீரென உயரும் அபாயம் உண்டு. அதிகமாக சாப்பிடுவதால் வயிற்று பிரச்சினைகள், குறிப்பாக நட்சத்திரக்குறி அசிடிட்டி நட்சத்திரக்குறி மற்றும் நட்சத்திரக்குறி டையேரியா நட்சத்திரக்குறி போன்ற பிரச்சினைகள் ஏற்படலாம். திராட்சை விதைகள் சிலருக்கு அலர்ஜி விளைவிக்கும் வாய்ப்பும் உள்ளது. எனவே அளவோடு சாப்பிடுவது மிக முக்கியம். திராட்சையில் உள்ள நட்சத்திரக்குறி ரெஸ்வெரட்ரால் நட்சத்திரக்குறி என்ற பைட்டோநியூட்ரியன்ட் ஃபைட்டோநியூட்ரியன்ட் மூளை ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. நினைவாற்றல், கவனிப்பு திறன் ஆகியவற்றை மேம்படுத்துவதோடு அல்சைமர்ஸ் நட்சத்திரக்குறி போன்ற நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களை தடுக்க உதவுகிறது. திராட்சையின் தோலில் உள்ள நிறப்பொருட்கள் ஆந்தோசயனின்ஸ் கண் பார்வைக்கு நன்மை அளிக்கின்றன. மேலும் தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கும் திராட்சை முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதற்கான ஆய்வுகள் உள்ளன. அதனால் தினசரி ஒரு சிறிய அளவு திராட்சை சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு மிகுந்த பயன் தரும். ஆனால் அதிகமாக சாப்பிடுவது உடலுக்கு பாதிப்பை உண்டாக்கலாம். அதே சமயம் திராட்சையை புதிய நிலையில் சாப்பிடுவது சிறந்தது. உலர்ந்த திராட்சை ட்ரை கிரேப்ஸ் ரேசன்ஸ் கூட சத்தானதுதான், ஆனால் அதில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும். எனவே ஒவ்வொரு நாளும் அளவோடு திராட்சையை உணவில் சேர்த்துக் கொள்வது உடல் ஆரோக்கியம், இதய நலம் மற்றும் மூளை வளர்ச்சிக்கு விஞ்ஞான ரீதியாகவும் நன்மை தரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.